செண்டு வீதம் கொடுக்கணும் ஒரு வருஷத்துக்கு பிறகுதான் அந்த நகை அறுதியாக்கப்படணும் அந்த நகை அறுதியாக்குறதுக்கு முந்தி மூன்று எழுத்து மூலம் கடிதம் அப்படி இல்லாட்டி அவங்க கடிதம் கடிதத்துக்குரிய விளக்கம் தராட்டி செலிஃபோன் மூலம் நீங்கள் அறிவிக்கணும் இந்த இன்ன இந்த சபையில் இருக்கிற ஒரு நியாயமான ஒரு நகை கடை முதலாளி இங்கே எங்கூட பொலிஷான தீர்க்க முடியாதக்குள்ள நாற்பது பவுன் நகையோட பிரச்சனையை இந்த பிரதேசக்குள்ள நான் என்பட ஊழியர்களை வச்சு அவர் நியாயமான முறையில் அந்த நாற்பது ஒன் நகையையும் தந்து ஆனால் நகைக்கடை கலக்கட்டும் முடிவு பிள்ளைகள் இல்லாத வாங்கின ஆட்களும் பிரச்சனை அவங்களோட பக்கம் பிரச்சனை எழுபது லட்சம் ரூபாய் பிரச்சனையை நான் பொதுசில் போய் மீனாது எல்லா போய் எல்லா பிரச்சனையும் பார்த்தா நாக பிரச்சனையும் இல்லை அவர் ஒரு நியாயமாக ஒற்றிய நாளில் நாங்கள் அதை நாற்பது ஒன் நகையை உடனடியாக இது அடிக்காதவர் இதில் அடிக்கிறவர் இந்த பிளேஜர் கொண்டு வந்து நாற்பது ஒன்று நகையை ஒரே கொண்டு தகவந்தவர் அதில் அதிலே ஒரு கொடியும் ஒன்று கொடியே கொண்டு வந்தால் நாங்கள் நியாயமாக தீர்த்து வச்சு அப்படியெல்லாம் ஆக்கலை நாங்கள் பிள்ளைக்குது இதில் லைசன்ஸ் உங்களுக்கு தாருறது சரிதான் தான் உங்கள் நீங்கள் இல்லாமல் உங்களுக்கு ஒரு பரிமாறம் வராது லைசன்ஸ் தாடுறதுக்கு மூன்று கோரிக்கை செண்டா செண்டு வீதம் நகை நகை அடஒடிக்களும் ஒரு வருடத்துக்கு தான் நீங்கள் அறுதியாக்கணும் ஒரு வருடத்துக்கு பிறகு அறுதியாக்குறதுக்கு முந்தி மூணு கடிதம் கொடுக்கணும் அப்படி இல்லாட்டி டெலிஃபோன் மூலம் கிட்ட பேசப்பட்டது லெஜரில் இத்தனை மணிக்கு இத்தனை மணிக்கு எழுதப்பட்ட அவங்க கடமை அங்கே எடுக்கலை மூன்றாவது செடியான முறையில் ஏற்கனவே பெட்ரோல் சட்டிக்கு முன்னுக்கும் அந்த நகையை எத்தனை கிராம் எத்தனை இது கரெக்ட் ஒரு மெஷின் இருந்தது அந்த மெஷின்

உங்களுக்கு நாங்கள் லைசன்ஸை தருவோம் அதுக்கு பிறகு இந்த அக்ரிமெண்ட்டில் உங்களுக்கு அரசாங்க சுற்றிடுவோம் சொன்னதும் ப்ரைவேட் பேங்க் தான் ப்ரைவேட் பேங்க் இல்லாத சொல்லிடுங்க எவராவது வந்து நகையை அடகு பிடிச்சா கட்ட ஒரு வருஷத்துக்குள்ளே தான் ஒரு வருஷத்துக்கு பிறகு தான் நீங்கள் மூணு கடிதம் அனுப்பிவிடுவோம் உங்களுக்கு ஏழு நாள் பதினாறு நாள் கடைசியாக வேணால் கொடுங்க மூணு கடிதம் பிறகு தான் அந்த நகையை உடுக்குறதோ விற்கிறதோ உங்களோட உடைமையாக இருக்குது அதுக்கு நீங்கள் ஓர்மெண்ட் சொன்னா மட்டும் அதுக்காண்டி ஒரு லட்சம் ரூபாய் பொருளை தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு தாரு ரெண்டு போட்டு நீங்கள் தொண்ணூறாயிரத்தை கொடுத்துட்டு மூன்று மாத்தியாத இந்த அடகை உங்களோட பக்கம் எடுக்கிறதுக்கு இந்த லைசன்ஸ் இதுல சொன்னாங்க மட்டும்தான் இப்போ இருக்கிற லைசன்ஸ் தனியா இருக்கு அடுத்தது உங்களோடது வந்து உங்களோட பிரைவேட் லிட்டரை பயஞ்சிருக்கீங்க இங்கேயும் பயங்கிருக்கீங்க இதுல டேங்கு குடிய உடல் லைசென்ஸ்மெண்ட் உண்டே ஒண்டே இருக்குது சொன்ன கடை கடவுளு முறையில் மூணையில நிக்குது இப்ப நான் உங்கள்கிட்ட சும்மா கலந்துரையாடும் நீங்க ரெண்டு வீதத்துக்கு தானே இல்லையா என்னடா இப்ப இப்ப நாலு நாளைக்கு முன்னே நீங்க ரெண்டு வீதம் பண்ணுறோம் ஒரு ஏக்கனி ஆஹ் இந்த சட்டம் பார்த்து முந்தி வச்சு தரைய எடுத்த வந்தா நீங்க மூணு வீதம் எடுத்துக்கிட்டீங்க

செண்டு வீதத்தை தாண்டி ஆறு எடுத்தாலும் இந்த இதுக்கு முந்தி மூன்று நாள் எடுத்தாலும் அந்த காசு நீங்கள் திருப்பி கொடுக்கணும் அது நீங்கள் ஏற்கனவே அதை நாங்கள் சில பேர் மோசம் போட வேண்டி வரும் எங்களுக்கு எல்லா இவ்வளவு ஃபைல் வந்து இவ்வளவு ஒவ்வொரு பிரச்சனை இதெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை உங்களுக்கு எனக்கு எந்த வித இல்லை சரியான முறையில் நாங்கள் நீங்கள் மக்களுக்கு தானே நாங்கள் மக்களுக்கு வந்தால் ஆனால் கடையில் உங்களுக்கு லைசன்ஸ் வந்து நாங்கள் நீங்கள் நாங்கள் உங்கள்கிட்ட ராஜமாக மூணு வீதம் வாங்குற மாதிரி தான் பரிகிறது ரெண்டு வீதம் பண்ணிட்டு உங்களோட சுற்றாலும் கேட்குது நாங்கள் எல்லாரும் சொல்லி தீர்மானம் கொடுத்துருக்கோம் ரெண்டு வீதம் உங்கள்கிட்ட ஓம் பண்ணிட்டு சொன்னா நீங்கள் எல்லோரும் ஓம் தானே நீங்கள் என்ன சொல்ற ஒன்று லட்சம் ஒன்பது ஒன்பது உங்களுக்கு ஆறு மூணு மாதத்துக்குள்ள திருப்பதி நகை மூணு மாதத்துக்குள்ள உங்களோட பக்கம் இப்போ ஒரு வருஷத்துக்கு தானே தந்துடுக்குது என்ன டோ இந்த சொல்லதும் நாங்கள் எங்கிட்ட இருந்து நீங்கள் லைசன்ஸ் எடுத்தால் நீங்கள் எடுக்கிற அளவு குடிக்கிற நகைகளை மூணா இப்போ ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கூட உடமையாக இல்லாமே அவங்க எடுக்காட்டி அதை இந்த பிந்தைய சாலையில் இருக்கிற ரெவனிங் ஆஃபீஸர் ரெண்டு கிருஷ்ண வயசை கொடுக்காரு அவரை வச்சு தான் நீங்களோ பேங்கோ ஒசம் போடுவாங்க ஏலம் போடக்குள்ள எங்கேனால் நிற்கணும் தலையடிக்கணும் அது சரியான கூட தருவோம் அதை செண்டி வந்து மூறி வாங்கினா அவங்களுக்கு நடவடிக்கை தான் அதில் நாங்கள் தலையடி இடாது

இதுக்கெல்லாம் நீங்கள் பூரணமாக இருந்தா எனக்கு பிள்ளைக்கு இல்லை எங்களுக்கு தான் காசு வர போகுது லைசன்ஸ் தான் இருக்கு இதுக்கு எல்லாம் பூரண சம்பவம் தருவீங்க இது பாருங்க சும்மா காட்டுவேன் என்னத்தை நீங்கள் ஒரு நாள் ஆறு ஏழு ரெண்டு நீங்கள் நான் ஐம்பது கடை இருக்க உங்கள்கிட்ட ஐம்பது கடையில் ஒரு ஆள் இல்லாட்டி ரெண்டு வச்சுக்கிற பிள்ளைச்சுனா உங்களுக்கு எல்லாம் வந்து தெரியும் ஒரு ஆள் ஒரு தனியார் வங்கியில் கொண்டு ஈடு வச்சிருக்காங்க அந்த ஈடு வைக்கத்தில் அதுவும் ஒரு நாக்கடையில் அந்த தாலி கொடி வாங்கிருக்குது கழுவாஞ்சூலில் இருக்கிற ஒரு நாக்கடையில் அந்த தாலி கொடி செஞ்சிருக்கு செஞ்சதுக்கு பிறகு கழுவாஞ்சூடி பிரிதான வீதியில் உள்ள பேர் சொல்லலை அவங்க நீங்கள் நிறுத்தி நீங்கள் உண்மையாக கொடுத்துருக்கீன் முதலாவது ஒம்பது எழுபத்தி ரெண்டு கிராம் எடுத்து கொடுத்துருக்கீங்க எழுபத்தி ரெண்டு கிராமை அது உண்மையாக எழுபத்தி ரெண்டு கிராம் செய்யப்பட்டிருக்கு அந்த தாலி கொடி செய்யப்பட்டு அந்த தாலி கொடியை வயல் வேலை செய்கிற ஒரு நாள் வந்து அரச வங்கி அரச தனியார் வங்கியில் கொண்டு அந்த கொடியை கொண்டு வீடு வச்சிருக்காங்க வீடு வைக்க அந்த தனியார் வங்கியூட எழுபத்தி ரெண்டு கிராம் என்று அடிச்சு அடித்து கொடுத்துருக்காங்க எழுபத்தி ரெண்டு கிராம் நீங்கள் கடையில் செஞ்சு நகையும் எழுபத்தி ரெண்டு கிராம் நகையை கொண்டு வீடு வைக்கக்குள்ளேயும் அந்த வங்கி எழுபத்தி ரெண்டு கிராம் என்று தந்துருக்கி அந்த வங்கியில் வீடு வச்சு எடுத்ததுக்கு பிறகு ரெண்டு மாதத்துக்கு பிறகு சனிக்கிழமை அவரை பயல் வேலைக்காக அந்த கா அந்த நகை அதே தாலி கொடியை கொண்டு ஒரு தனியாக நம்மளோட கழுவாஞ்சூரில் உள்ள ஒரு நகைக்கடையில் ஈடு வச்சுக்காங்க வீட்டுக்கடையில் ஈட்டு தனி ஈட்டுக்கடையில் நகைக்கடையில் ஒன்றில் ஈடு ஈடு வச்சுக்காங்க அந்த நகைக்கடையில் ஒரு துண்டு தான் கொடுக்கப்பட்டது அந்த துண்டில் பேரையும் போட்டு ஒரு ரிசி டவுண்டை கொடுத்தியா பேரையும் போட்டு இத்தனை கிழமை மட்டும் கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டு அது சனிக்கிழமைட்டை தான் நகைக்கடையில் வச்சுக்காங்க வச்சுட்டு செடியாக பதிமூன்று நாடியால் அந்த அந்த தாலி கொடி திரும்ப எடுக்கப்பட்டிருக்கு அது காசு வந்துருக்கு வயல் வெட்டுறது பதிமூன்று நாடியால் அந்த கொடியை எடுத்தோன்னே காசு அவரை கேட்ட பட்டியோட மூணு வீதம் பட்டி எடுக்கப்பட்டிருக்குது பட்டியோட சேர்த்து அந்த கொடியை எடுத்துட்டேன் எடுத்துட்டு செடியாக அந்த தாலி கொடி வேறு ஒரு அவங்க கொண்டு போகல கழுத்தில் அவர் மனைவிட கழுத்தில் அந்த தாலி கொடி எடுத்துருக்கு செடி ஆறு மாதத்துக்கு பிறகு திரும்ப அவங்களுக்கு ஒரு கஷ்டம் மந்திரி அந்த கோடிய ஒரு அதே பேங்கில் கொண்டு திங்கள் தொடக்கம் பள்ளி வரையிலான அந்த தாலி கொடியை கொண்டு பேங்கில் கொண்டு அளவு பிடிக்க கொண்டு வராங்க அந்த நகை கோடி அறுபத்தி எட்டு கிராம் இருக்குது அறுபத்தெட்டு கிராமண்டா நாலு கிராம் தாலி கோடி வெட்டுப்பட்டால் ஒட்டப்பட்டிருக்கு இது நான் சொல்கிறேன் என்னென்னு சொன்னால் இது செய்கிற பேல ஒரு ஆள் நான் எவரே எல்லாம் என்னட்ட எல்லா ஆவணங்களும் இருக்குது நானும் கூட தெரியப்படுத்துறதுக்கு பிறகுதான் இதுக்குரிய ஒரு ஒரு ஆட்சியில் வேற எல்லாம் ஒட்டுமொத்த ஆகணும் போ பாருங்க ஒன்பது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு கிராம் நகைக்கடை ஒரு ஒரு நாக நீங்களே சரியான முறையில் நகைக்கு ஆனால் எழுபத்தி ரெண்டு கிராம் ஒரு ரூபா காஜி கூட குறையாம அந்த நாக்கடையில் தாரி கொடிக்கு அதே காய்ச்சி கொடுக்கப்பட்டு சரியான முறை நாகக்கடையில் நகை செஞ்சு கொடுக்கப்பட்டி அந்த நகையை கொண்டு போய் வெச்ச வடிவம் பதிமூணு நகை எடுக்கப்பட்டிருக்கி எடுத்ததுக்கு கொண்டு பேங்கில் திரும்ப கொண்டு எட்டு கிராம் கிட்டத்தட்ட தெரியும் இருபதாயிரம் ஏற்கனவே நடந்தது என்ன அந்நிலம் இப்போ கொஞ்சம் கொண்டு ஐம்பது அறுபதாயிரம் குறையும் இல்லை அதுக்கு தான் அதற்கு நான் நான் எல்லாத்திலையும் கை வைக்க வைக்கிற கணக்கு பிழைக்கிறேன் டியூசன்ல கை வைக்க முன்கண கை வைக்கலாம் எல்லா பேரும் சங்கிலி குறையில தான் கொண்டு நான் ஜாதகம் பண்ணி நான் என்னோட காசியா நான் மீன் வாங்கணும் அரிசி வாங்கணும் நகை வாங்கணும் எல்லாம் உங்களோட சொன்னதானே சங்கிலி குறை தானே வருது எல்லாத்தையும் உங்களை குறைச்சிட்டு அங்கே குறைக்காம எல்லாத்தையும் குறைச்சா தானே எல்லாம் சரியாவது அதுக்கே இது சரியான இது குழ இது பலிக்கொண்டு இது கணக்கு பிரச்சனை இருந்தது நாங்க இதை திரும்ப உண்மையாக சட்ட நடவடிக்கை போன ஆயிரம் பிரச்சனை வரும் இல்லாத முழு நகக்கடையிலேயே நடக்கட்டு பிஸ்னஸ் இல்லாம போயிடும் இது ஒன்றுமே செய்யலை சரியான முறை நடந்தது இதுக்கு நீங்க டிஎஸ் ஆபீஸ்க்கு உங்களுக்கு ஒவ்வொரு வருடாந்த கணக்கறிஞ காட்டுறதுக்காக பிள்ளைக்கா சின்ன கொஞ்சம் காட்சி கட்டுற ஒரு செக்ஸுக்காக நீங்கள் துண்டில் எழுதி ரெண்டு லட்சத்துக்கு மேலே நாலு லட்சம் அஞ்சு லட்சத்துக்கு அடகு குடிக்க விட கொடுத்தீங்கன்னா அது நீங்கள் ஒன்றும் இல்லை நீங்கள் ஐம்பது லட்சத்தை பிடிச்சாலும் கடையில பேர் உங்களோட ஸ்டாம்ப் இருக்கணும் அந்த இலக்கம் இருக்கணும் வீடு ஐசி இருக்கணும் எங்கள் நீங்கள் இந்த லைசன்ஸ் வந்து ஒரு லைசன்ஸ் நீங்கள் உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே ஒரு வாழ்வுக்கு உள்ளே நடந்த பிரச்சனை எல்லாம் தெரியும் அது வெளிப்படையாக சொல்ல தெரியல ஆறு ஆறு என்னென்ன பிரச்சனையில் இருந்தாலும் நாங்கள் அதெல்லாம் உடைச்சி போட்டு தான் இது சரியான கொண்டு தான் ஆனால் இந்த பிரச்சனை இதோட நீங்கள் ஆறாக இருந்தாலும் சரி இதில் கை வச்சுதான் இது வெளிப்படையாக வந்த பிரச்சனை இதோட வெளிப்படையாக கணக்க பிரச்சனை இருக்குது நம்ம ஒன்றுமே இல்லை நம்ம நம்மளை சொல்லி தான் அடிபடும் இந்த இதுக்கு நான் என்னோட கேட்டிக்கு நான் ஒரு ஆறெண்டு பேரை சொல்ல மாட்டேன் இனி நீங்கள் எந்த பேங்க்ல உங்க கூட சரியான முறையில ஓம் அண்டு சொன்னா இப்போ நீங்க அதுக்குள்ள அதுக்கு புறவுதான் நீங்க உங்களுக்கு நாங்க லைசென்ஸ் தரற இந்தியா முடிவடுங்க உங்களுக்கு உங்களுக்கு தர பாதுகா ஒரு வருஷம் தான் நடக்கும் ஒரு வருஷம் குடுக்கிறா காடியே குடுக்கிறா ஒரு வருஷம் குடுக்கினா ஒரு லைசென்ஸ் குடுக்கலாம் அதல்ல இருந்த இல்ல அப்படி லைசென்ஸ் நீங்க 10ம்பேஜ் அது 10 7 ஒரு லைசென்ஸ் இல்லை இப்போ உங்களுக்கு தந்த லைசன்ஸ் முழுது டெம்பர் முன்கடலுக்கு கொடுத்த லைசன்ஸ் முழுது செம்பர் டெம்பர் என்ன உங்களோட குறைகளை நான் பாரதேசம் மட்டும் இருக்க உங்களுக்கு செம்பர் டெம்பர் ஆகியிருக்கா குறைகளை நான் தீர்க்கப்பட்டால் மட்டும்தான் உங்களை முழுமையாக வரும் இல்லாடி இந்த கடிதம் பேர் சின்ன ஒரு அது வந்து ஒரு மிஷினை வந்து ஐநூறு மில்லி இல்லை இல்லை போடையிறாரு வந்து ஐநூறு மில்லி வரும் பெரும் மில்லி வரும் அதை அவங்க வந்து கேட்டு போட்டு